ஐஸ்வர்யா ராயின் விவாகரத்து முடிவுக்கு வந்தது. ஐஸ்வர்யா ராயை விட abisek bachchan 7 வயது குறைந்தவர். ஆராத்யா என்ற மகள் அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் இல்வாழ்க்கையில் இன்பமாக இருந்தார்கள் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. பொறுத்து பொறுத்து பார்த்தார் abisek bachchan. திடீரென்று abisek bachchan ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். நானும் ஐஸ்வர்யா ராயும் விவாகரத்து செய்து கொண்டதாக. எனவே சினிமா வாய்ப்பை பெறுவதற்காக முக்கால்வாசி உடம்பை காட்டி ஆபாசமாக ஸ்டில்களை வெளியிட்டிருக்கிறார். Rajinikanth படத்தை ilaiyaraja இயக்க திட்டமா? ilaiyaraja சொல்லியிருக்காரு, சினிமாவில் நீங்கள் ராஜாதி ராஜா, நான் ilaiyaraja. எதனால் ilaiyaraja இதுவரையிலும் சினிமாவை இயக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால், ilaiyaraja ஒரு பிடிவாதக்காரர். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள். ஆடுற ஆட்டத்தெல்லாம் ஆடி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிராயச்சித்தமாக str என்கிற silambarasan மேக்சிமம் ஆட்டத்தை ஆடி முடிச்சிட்டார். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நெற்றி நிறைய தனியாக போனால் நல்லா இருக்கும், கூட ஒருத்தரை கூப்பிட்டு போகணும்ல, அதனால் ஆன்மீக பயணத்திலே நடிகையை கூப்பிட்டு போக முடியாது. kanguva கதாநாயகி நேற்று தன்னுடைய பிகினி ட்ரெஸ்ஸில் உள்ள ஆபாச படங்களை வலைதளங்களில் வெளியிட்டார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் தகவல்களை சொல்வதே. ஐஸ்வர்யா ராயின் விவாகரத்து முடிவுக்கு வந்தது. செய்திகள் எதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இவங்களாவே ஏதாவது பற்ற வச்சு விட்டுறாங்க. அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ஐஸ்வர்யா ராயை விட abisek bachchan 7 வயது குறைந்தவர். ஆராத்யா என்ற மகள் அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் இல்வாழ்க்கையில் இன்பமாக இருந்தார்கள் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. தன்னுடைய மகள் ஆராத்யா மீது உயிரே வைத்திருக்கிறார் ஐஸ்வர்யா. சமீப காலமாக abisek bachchan ஐஸ்வர்யா விவாகரத்து செய்ய போகிறார்கள் என்று மளமளவென்று எல்லா இந்தியாவில் உள்ள அத்தனை யூடியூபர்களும் பத்திரிகைகளும் செய்திகளை சொன்னார்கள், பேசினார்கள், வெளிவந்தன. இந்த சூழ்நிலையில் பொறுத்து பொறுத்து பார்த்தார் abisek bachchan. திடீரென்று abisek bachchan ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். நானும் ஐஸ்வர்யா ராயும் விவாகரத்து செய்து கொண்டதாக வந்த செய்திகள் அத்தனையும் பொய், வதந்தி, எள்ளளவு கூட அதில் உண்மை இல்லை. சினிமாவுக்கு நல்ல கதைகள் கிடைப்பதில்லை. ஆனால் இந்த மாதிரி நடிகர் நடிகையுடைய வாழ்க்கைக்கு நிறைய கதைகளை உருவாக்கி விடுகிறார்கள்.
ஊடக நண்பர்கள். ஊடக நண்பர்கள் அப்படிப்பட்ட ஒரு கதை தான் எங்கள் வாழ்க்கையில் சொல்லிவிட்டார்கள். அது கதையே தவிர உண்மை அல்ல. நானும் ஐஸ்வர்யா ராயும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விவாகரத்து என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லியிருக்கிறார் abisek bachchan. தமிழ் பட கதாநாயகி ஆபாச படங்களை வெளியிட்டார் Aaditi Pohankar. மீண்டும் சொல்கிறேன், அந்த நடிகை பேர் Aaditi Pohankar. சமீபத்தில் வெளியான கதாநாயகனாக கவின் நடித்த ஸ்டார் என்ற படத்தில் கவினுக்கு ஜோடியாக நடித்தவர் Aaditi Pohankar. அந்த படம் சுமாராக தான் போச்சு. அதுக்கப்புறம் அதிதி போஹங்கருக்கு சினிமா வாய்ப்பு இல்லை. எனவே சினிமா வாய்ப்பை பெறுவதற்காக முக்கால்வாசி உடம்பை காட்டி ஆபாசமாக ஸ்டில்களை வெளியிட்டிருக்கிறார் Aaditi Pohankar. Rajinikanth படத்தை ilaiyaraja இயக்க திட்டமா? எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்பது இயல்பான ஆசைதான். ஏனென்றால் சினிமாவுக்கு பின்னாடி இருப்பவர்கள் ilaiyaraja போன்ற இசையமைப்பாளர்கள். இசையமைப்பாளர்களுக்கும் அந்த இயக்கம் பற்றி தெரியும். ஏன்னா டெய்லி படம் பார்க்குறாங்க, எந்தெந்த காட்சி எப்போது வருகிறது, எந்தெந்த படங்கள் ஓடுகிறது என்ற விவரங்களை தெரிந்து கொண்டு இசையமைப்பாளர்களும் இயக்குநராக திட்டமிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் முன்பொரு காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் Rajinikanth படத்தை ilaiyaraja இயக்குவதற்கு திட்டமிட்டிருந்தார். அது பற்றிய விஷயந்தான் இது. ஒரு முறை Rajinikanth இளையராஜாவை சந்தித்து, நான் உங்கள் தம்பி பாஸ்கருக்கு ஒரு படம் நடித்து கொடுக்க போகிறேன், அந்த படத்தை நீங்களே இயக்குங்கள் என்று சொன்னார் Rajinikanth. புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார் ilaiyaraja. சரி, இந்த படத்துக்கு ஒரு நல்ல பேர் வைங்க அப்படி என்று சொன்னார் Rajinikanth. ராஜாதி ராஜா என்று சொல்லியிருக்கிறார். உடனே Rajinikanth சிரிச்சிருக்கார். அது என்ன ராஜாதி ராஜா என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு ilaiyaraja சொல்லியிருக்காரு, சினிமாவில் நீங்கள் ராஜாதி ராஜா, நான் ilaiyaraja என்று சொல்லியிருக்கிறார். அதையும் Rajinikanth புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். நான் ராமனாக நடிக்கிறேன், ராவணை நீங்கள் இயக்குங்க என்று ஒரு போடு போட்டிருக்காரு Rajinikanth. உடனே ilaiyaraja அவர் பயங்கர நக்கல் அடிக்கிறார். ஷூட்டிங் நடக்கும்போது தான் யார் ராமு யார் ராவணங்கிறது தெரியும்னு இருக்கார். அதிர்ச்சியில் உறைந்து போனார் Rajinikanth. கவுண்டர் சூப்பர் அடிக்கிற ilaiyaraja என்று மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறார். ஆனால் என்ன காரணங்களுக்காகவோ ராஜாதி ராஜா படத்தை ilaiyaraja இயக்கவில்லை. பதிலாக ஆர் சுந்தரராஜன் இந்த படத்தை இயக்கினார். படம் சூப்பர் ஹிட்டு, வசூலில் சாதனை படைத்தது.
எதனால் ilaiyaraja இதுவரையிலும் சினிமாவை இயக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால், ilaiyaraja ஒரு பிடிவாதக்காரர். தாம் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு உறுதியாக சொல்லுவார். அதனால் அவரால், அதாவது ஒரு இயக்குனருக்கு மிகவும் பொறுமை வேணும். ஏன்னா அந்த பொறுமை உள்ளவர்கள் மட்டும்தான் டைரக்டர் ஆக முடியும். ஏன்னா அப்போ தான் ஒரு படத்தை கோர்வையாக படமாக்கி அதை வெளியிட முடியும். அந்த பொறுமை இளையராஜாவுக்கு இல்லை என்ற காரணத்தினால்தான் அவர் இயக்குநராகவில்லை என்று தெரிகிறது. ஒரு மாத காலம் ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் நடிகர் சிம்பு. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள். ஆடுற ஆட்டத்தெல்லாம் ஆடி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிராயச்சித்தமாக ஆன்மீகத்தை நாடுவார்கள் சிலர். அந்த அடிப்படையில் str என்கிற silambarasan மேக்சிமம் ஆட்டத்தை ஆடி முடிச்சிட்டார். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நெற்றி நிறைய விபூதியுடன் எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வந்தார். இப்போது செப்டம்பர் 22ஆம் தேதியுடன் தக் லைஃப் அனைத்து பணிகளையும் முடித்து விடுகிறார் str silambarasan. அதுக்கப்புறம் ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறார். ஒரு மாத காலம் எல்லா கோயில்களுக்கும் சென்று மனமுருகி பிரார்த்தனை செய்கிறார் சிம்பு. தனியாக போனால் நல்லா இருக்கும், கூட ஒருத்தரை கூப்பிட்டு போகணும்ல. அதனால் ஆன்மீக பயணத்திலே நடிகையை கூப்பிட்டு போக முடியாது. அதனால் சிம்புவுடைய நெருங்கிய நண்பரும் தயாரிப்பாளரும் நடிகருமான VTV Ganesh சிம்புவுடன் ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்கிறார். kanguva கதாநாயகி ஆபாச படத்தை வெளியிட்டார். surya கதாநாயகனாக நடிக்கும் படம் kanguva. இந்த படத்தை சிறுத்தை சிவா கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். நேற்று kanguva படத்தின் முன்னோட்டம் வெளியானது. kanguva படத்தில் சூர்யாவின் ஜோடியாக கதாநாயகி நடித்திருப்பவர் திஷா பத்தானி. இவர் திடீரென்று நேற்று தன்னுடைய பிகினி ட்ரெஸ்ஸில் உள்ள ஆபாச படங்களை வலைதளங்களில் வெளியிட்டார். kanguva வரும் நேரத்தில் திஷா பத்தானி இந்த நிர்வாண படங்களை வெளியிட்டதன் காரணமாக kanguva படத்தை ரசிகர்கள் பார்ப்பதற்கு அலை மோதுவது உறுதி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா செய்திகளுக்கு king 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.